ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாத்துக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல் சொன்னாலே பார்த்தீங்கன்னா எந்த இடங்கள்ல நம்ம தமிழர்கள் இருந்தாலும் அங்கே நம்மளோட பொங்கலை கொண்டாடாத ஆளுகள் யாருமே கிடையவே கிடையாதுங்க. அது சிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி. ஸோ பொங்கல் திருநாளை யாருமே வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. எந்தெந்த ஊர்களில் இருந்தாலும் நம்ம பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு படையெடுத்து சென்று அங்கே போய் பொங்கல் திருநாளை சூப்பராக கொண்டாடுவாங்க. ஸோ பொங்கல் அன்றைக்கு நம்ம எப்படியெல்லாம் ஜாலியாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து நமக்கு ஜனவரி பதினஞ்சாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருது இல்லைங்களா? ஸோ பொங்கல் அன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக எல்லாரும் பண்ணுற ஒன்று என்னென்னா வீடு பூரா வெள்ளை அடிப்பாங்க, வீட்டை பூரா க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து முன்றைய காலத்துலேருந்தே வந்து இருக்குது. இன்னுமே கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொங்கல் டைமில் ஒரு நாள் முன்னாடி தான் வந்து வீட்டில் வெள்ளையெல்லாம் அடித்து அழகாக வந்து சாணி கிணியெல்லாம் ஒழிச்சு கோலம்லாம் போடுற தருணம் வந்து இருக்குது. சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செய்வாங்க, இருந்தாலும் இந்த வெள்ளை கிள்ளை அடிக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி. ஒட்டடையெல்லாம் அடித்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ போகிக்கு முன்னாடியே நீங்கள் அதை செய்கிறது இன்னுமே பெஸ்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வீட்டெல்லாம் ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணி வெளியே வாசல்லாம் க்ளீன் பண்ணி சாணியெல்லாம் ஒழிச்சு அழகாக வந்து கோலம் போடுங்க. சாமி அறைக்கு முன்னாடி வந்து மா கோலம் போடுங்க, அது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி மா இலையில தோரணமெல்லாம் கெட்டி அழகாக தொங்க விடுங்க. ஏன்னா பொங்கல் பண்டிகை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாட்கள் வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எந்த விசேஷமுமே வந்து இத்தனை நாள் வராது. இந்த பொங்கல் பண்டிகை மட்டும்தான் வந்து நாலு நாட்கள் வந்து நம்ம அதி விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு தருணம். ஸோ அந்த விசேஷத்தை வந்து நம்ம எவ்வளோ என்ஜாயபிளாக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விசேஷத்தை விஷயத்துல தான் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் போகி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் காலம்பரை எந்திரிச்ச உடனே நீங்கள் வேண்டாத திங்ஸஸ் எல்லாம் வச்சுருப்பீங்கல்ல, கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டாத ஓலைகள், வைக்க புல், துணிகள் இதெல்லாமே வந்து முன்னாடி வச்சு ஃபஸ்ட்டு எரிச்சிருவாங்க. போகி அன்னைக்கு காலையிலே வந்து எரிச்சிடுவாங்க. எரிச்சதுக்கு அப்புறம் தான் மறு வேலையே பார்ப்பாங்க. பட் சிட்டிக்குள்ளே நிறைய இடத்துல அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. வீடை மட்டும் க்ளீன் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சாணியெல்லாம் வலிச்சு அழகாக வந்து கோலம் போடுறது ரொம்ப நல்லது. அண்ட் வீடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை அறையை நல்லா வந்து சுத்தம் பண்ணி விளக்கு எல்லாம் கழுவி அதுக்கு பொட்டு, சாமி படத்துக்கு பொட்டு இதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சு முடிச்சு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு நீங்கள் வந்து எதனா ஒன்று குழம்பு சாதம் இல்லைன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் போகி அன்னைக்கு சாமிக்கு வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் பொங்கல் வந்து நமக்கு தொடங்குது இல்லைங்களா? ஸோ பொங்கல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கும்போது நம்ம நேரம் எதுவுமே பார்க்க தேவையில்ல, அதனால அந்த டைம்லையும் பொங்கல் வந்து வைக்கலாம். நீங்கள் வந்து சூரிய பொங்கல் வந்து நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் வந்து பொங்கல் வச்சு படைக்கலாம். ஏன்னா கரெக்டாக நீங்கள் ஆறு மணிக்கு அந்த மாதிரி தான் வந்து நமக்கு சூரியன் கரெக்டாக உதிக்கும் போது நீங்கள் பொங்கலை செஞ்சு நீங்கள் வச்சு படைக்கும் போது வந்து சூரிய பொங்கலாக வந்து நீங்கள் ரொம்ப சூப்பராக வந்து நீங்கள் கொண்டாடிக்கலாம். அண்ட் அதுக்கு மேலே வந்து நாங்கள் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஆறுலேருந்து ஏழரை மணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒம்பது டு பத்தரை மணி வச்சுக்கலாம். ஸோ இந்த டைமிங்கில் உங்களுக்கு எது வந்து ஓகேவோ நீங்கள் அந்த டைமிங் வந்து நல்ல நேரம் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. ஸோ உங்களோட விருப்பம் தான். ஏன்னா அன்றைக்கு பூராமே வந்து பொங்கல் தான். இதில் வந்து நீங்கள் நல்ல நேரம் பார்த்து வைக்கலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்றைக்கு பொழுதுல எது உங்களுக்கு கரெக்டான டைமோ பார்த்து நீங்கள் அந்த டைமில் எப்போ வேணாலும் பொங்கல் வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். ஸோ அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசல் பூரா கலர் கோலமாக இருக்கும். ஒரே பொங்கல் சட்டி, கரும்பு, மாடு இந்த மாதிரி அழகாக வரைஞ்சி வச்சிருக்க அந்த தெருக்கள் பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் புத்தாடைகள்லாம் அணிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வீடு அப்படியே க்ளீனாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக கரும்புகள் சாப்பிட்டு பொங்கலை வந்து வச்சு அவ்வளோ சூப்பராக நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ பொங்கல் தினம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக அமையும். அண்ட் மறுநாள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாட்டு பொங்கல் வந்து வருது இல்லைங்களா? ஸோ மாட்டு பொங்கல் வந்து மாடு வச்சிருக்கவங்க மட்டும்தான் மாட்டு பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறது கன்ஃபார்மாகவே கிடையாது. மாடு வச்சிருக்கிறவங்க மாட்டு பொங்கல் கொண்டாடணும். ஆனால் மாடு வைக்காதவங்க அங்கே உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்லையோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவதோ போய் நீ உங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் அந்த மாடுகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மாட்டு பொங்கல் அன்றைக்கு நீங்கள் அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வந்து போட்டுட்டு உங்களால் முடிஞ்சது அந்த மாடுக்கு உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மாடு வச்சிருக்கவங்க மாட்டை குளிப்பாட்டி அந்த மாட்டுக்கு அழகாக பெயிண்ட் எல்லாம் அடித்து டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த மாட்டு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ அது வந்து மாட்டு பொங்கலாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அன்றைய தினம் வந்து நீங்கள் அந்த மாதிரியும் மாட்டு பொங்கல் வந்து நீங்கள் வந்து அழகாக கொண்டாடலாம். ஸோ பொங்கல் அன்றைக்கு பொங்கல் வைக்க முடியாதவங்க மறுநாள் கூட நீங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றா தான். ஏன்னா ரெண்டு நாளுமே வந்து உங்களுக்கு பொங்கல் தான். ஸோ உங்களுக்கு எந்த நேரம் வந்து கரெக்டான நேரமோ நீங்கள் அந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சு சூப்பராக கொண்டாடலாம். ஸோ அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உறவினர்கள் வீட்டுக்கு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வீட்டுக்கு போவாங்க, எல்லாம் எல்லாரும் எங்கேயாவது வெளியே போவாங்க. ஸோ இந்த காணும் பொங்கல் வந்து பொதுவாக கிராமத்து சைடுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கன்னி பெண்கள் வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வெளியே, அதாவது நார்மலாக ஃப்ரீயாக இருக்க இடம் பார்த்தீங்களா, பொதுவான இடத்துல வச்சு பொங்கல் கொண்டாடுறது தான் வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயம். பட் இன்றைய காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுக்கு வீட்டுக்கு போகிறது, இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது, இல்லைன்னா வெளியே போகிறது, இந்த மாதிரிலாம் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் செய்கிறாங்க. ஸோ பொங்கல்லாம் வந்து நம்ம அழகாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சூப்பராக ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாள் வந்து காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கல் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம எல்லா பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சு பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக வெளியே போகலாம் அப்படிங்கிற ஒரு தருணமும் இருக்குது. அண்ட் அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னோர்களை நினச்சி வழிபடலாம் கண்டிப்பாக. ஏன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு இறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு நீங்கள் படையல் போட்டு அந்த மாதிரி செய்யலாம். அண்ட் திருமணம் ஆகாமல் இறப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள அவங்கள நினச்சி நீங்கள் எதனா வச்சு சாமி கும்பிடலாம், அதுவும் நல்லது. அண்ட் போகி அன்னைக்கும் சரி, காணும் பொங்கல் அன்னைக்கும் சரி, நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு நாளில் வந்து நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடிஞ்சா போங்க, அப்படி இல்லாத பட்சத்துக்கு வீட்லேயே வந்து நீங்கள் குலதெய்வத்தை நினைச்சு நீங்கள் பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த நாலு நாட்களுமே வந்து நீங்கள் சிறப்பாக பூஜை செஞ்சு சந்தோஷமாக வீட்டில் குடும்பத்தோட, உறவினர்களோட, நண்பர்களோட ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக நீங்கள் இந்த பொங்கலை கண்டிப்பாக கொண்டாடணும். ஸோ இந்த நாட்கள், இந்த நாலு நாட்களுமே வந்து நமக்கு இனிமையான நாட்கள். ஸோ இந்த நாட்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.